காட்டுது.
அப்ப நீங்க உங்களோட நினைவுல எதை நினைச்சாலும் நினைக்கிறத மட்டும் அந்த நினைவு காட்டாது. ஏனென்றா அந்த நினைவோ நீங்க நினைச்சத்தோட சேர்த்து சரியா ஒரு காட்சியை பதிவு பண்ணிருக்கு, ஒரு காட்சியை உள்வாங்கிருக்கு. காட்டுறேன்னா அப்படியே ஃபுல்லா தான் காட்டும். நீங்க தான் என்ன செய்யணும்? நாம நினைச்சது எது, அது அதை அது எது, அதை எதற்கான நாம நினைச்ச அதை நாம காணணும்.
அதுல ஃபில்டர் பண்ணும்.
நாம என்ன செய்யறோம்? நினைச்ச உடனே நமக்கு நினைச்சது காட்டின உடனே அதை விட கொஞ்சம் அழகா பக்கத்தில் இருக்கிறது காட்டினோடனே என்ன செய்யறோம்? இதை நினைக்கிறத விட்டு போட்டா அதை நினைக்கிறோம். மரம் அங்கால ஒரு அழகான காட்சி ஒன்று கண்டோன்னா அதை நினைக்கும். அப்ப நாம காட்சி கண்டு ஆசை கொண்டு வேஷம் போட்டு வாழ வேணுமா? இது வேதம் தந்த ஞான போதமாண்டு கேட்க. அப்ப இப்படி நினைவுல இருக்கிறது எல்லாமே நினைக்கக்குள்ள என்ன செய்யும்? வெளிப்படும். அந்த கட்டத்தில் இருக்கிறது மட்டும். 30 வயசுல கல்யாணம் முடிச்ச அந்த நினைவு எடுத்த உடனே அந்த கட்டத்தில் இருக்கிறதையெல்லாம் அது காட்டுது. அப்படி காட்டிட்டு இருக்கிற அந்த நேரத்திலே, அதே நேரத்திலே, அதே நிமிஷத்திலே 35 வயசுல நினைக்கிற விஷயம் ஒன்றையும் காட்டுமா? காட்டாது. இதை கண்டு முடிச்சுதான் அதை காணும். அப்ப அடுத்த கட்டம் என்ன செய்யுது? அடுத்த கட்டத்தை காட்டுது. 35 வயசுல கண்டத்தை. மறு நினைவு என்ன செய்யுதுண்டா 40 வயசுல கண்டத்தை காட்டுது. இப்படி காட்டிக்கிட்டு போற அந்த காட்சி தான் வளமையா உறக்கத்தின் போது நினைவு காட்டிக்கிட்டு இருக்கிற காட்சி. கட்டங்கட்டத்தை காட்டும் நினைவு. ஏன் அங்க அப்படி காட்டுதண்டா? அது நினைக்கிற வீதம், அந்த நினைக்கிற இருப்பு வீதம் இன்னைக்கு தத்துவத்தால குறைஞ்சிருக்கு.
தத்துவ குறைவு.
ஏன்னா அங்க ஒரு பலகீன மாதிரி அதை நினைக்கிறது அந்த நினைவு. இங்க அப்படி இல்லை, இங்க அப்படியா காட்டுது. இப்ப நீங்க நினைவுல இருந்து கேட்டா தான் விளங்கு நான் சொல்றது, இல்லாட்டி விளங்க. நீங்க இப்ப நினைவு வரீங்க. இப்ப இங்க எப்படி காட்டுதுண்டா? கல்யாணம் முடிச்சது காட்டுது, தாலி கட்டினது காட்டுது, பொன் வந்தது காட்டுது, மாப்பிள்ளை போனது காட்டுது. 35 வயசு மட்டுக்கும் ஒரே அடி அப்படி பாஞ்சி அப்படி காட்டிச்சா, இல்ல கட்டம் கட்டமாகவே காட்டிட்டு இருக்கா?
வாங்கி காட்டுது.
இங்க கட்டம் கட்டமா ஒவ்வொரு செகண்டா காட்டிட்டு இருக்கு.
அந்த நினைவுல இருக்கிற அந்த காட்சிய, அந்த காட்சியில் இருக்கிற ஒவ்வொன்றையும் ஒரு செகண்ட் விடாம காட்டிக்கிட்டே இருக்கு நம்ம கிட்ட. இப்படி காட்டிட்டு இருக்கிறதால இதை நிஜம் என்று நம்ப வந்து நாம் அந்த நினைவு இதை நிஜம் என்று நம்புற ஒரு எண்ணம் வந்ததுக்கு அந்த நினைவு தான் அந்த எண்ணத்தை எடுக்குது, இதை நிஜம் என்று நம்புறதா. ஆனா இதுக்கும் கனவுதான் நினைவிடத்தில, அதுக்கும் கனவு.
அதுவும் கனவு.
ஆனா மொத்தத்தில நினைவுல நிஜம் எது? நினைவிடத்தில நிஜமா எது இருக்கு? ரெண்டு கனவுமா இருக்கு, இன்னொன்று இருக்க மறுமைன்னு ஒன்று இருக்கே, அதுக்கும் கனவுதான். ஆனா மொத்தத்தில நினைவுல நிஜமா இருக்கு என்ன தெரியுமா? நினைவிடத்தில நிறம்,
தோற்றம்,
தோற்றம், பெயரன்றி நிலையான பொருள் ஏது?
பெயர், பொருள்.
நினைவோடு சிந்தித்துப்பார், ஹக்கு வெளியாகும் சிந்தித்துப்பார். அப்ப நினைவோடு சிந்திக்கக்குள்ள நினைவுல இருக்கிற அந்த நிறமும் தோற்றமும் அந்த பேரும் சரியா இங்க நிஜமா வாழ்ற மாதிரி ஒரு கனவை உருவாக்குது. அங்க நிஜமா வாழ்ற மாதிரி இருந்தாலும் அதை விடுபட்டு கனவண்டு உணர்ற இடத்துல ஒரு கனவை உருவாக்குது. இப்ப நாம நிலைக்கிற இடம் எது? எய்னைக்கு நிலைக்க போறோம், எய்னைக்கு நிலைக்கலாம் என்று நாம தான் முடிவு பண்ணணும். இதுக்கும் மீசான் தான், ஒரிஜினல் மீசான் இதுதான். இப்ப நம்மளோட நான் என்றா யாரு? நான் மனிதன், நான்ங்கிறது மனிதன். இப்ப நான்ங்கிறது உடல் இல்லை, நான்ங்கிறது உணர்வு. அப்ப இந்த உணர்வு தான் மனிதன் என்று வந்துட்டா அவன் தன்னை உணர முயற்சி எடுக்கணுமா இல்லையா? அவன் தன்னை அறியத்தானே வந்தான், அறிவதற்காகத்தானே இன்சையும் ஜின்னையும் அல்லாஹ் படைச்சான். தன்னை அறிவதற்காகத்தான் இன்சையும் ஜின்னையும் படைச்சான் இல்லையா? அப்ப இந்த இன்சும் ஜின்னும் இப்ப ஈனிக்கு உணர்வு கிட்ட வரணும். வந்தாத்தான் அறிதல் இடம்பெறும். தன்னை அறிகிற நிலவு வெளியாகும், தன்னை அறிகிற உணர்வு என்ன செய்யும்? தெரிவரும். அப்ப அதுக்குத்தான் இருப்பதை மறக்கும் போது மறந்ததை நினைவிலாகும். நினைவிலாகும்னா நினைவுல இருக்கி அதை நினைவர பிடிச்சுக்க, அந்த நானுங்கிறத பிடிச்சிக்க. இப்ப நினைவு கண்டா என்ன?
ரைட். அந்த நினைவு என்கிற அதுல நான் என்னையா இருக்கேன் என்று கேட்டா, எப்படி இருக்கேன் என்று கேட்டா, நான் நிலையான பொருளா இருக்கேன், ஆனா நிறமும் தோற்றமும் பெயருமா இருக்கேன். நிலையான பொருளா இருக்கேன், நிறமும் தோற்றமும் பெயருமா இருக்கேன் என்கிற ஒரு ஹக்கு, ஒரு உண்மை உங்களுக்கு வெளியாகும். அதுதான் யாரென்று உன்னை காட்டும் ஹக்கண்டு நினைவூட்டும் என்று சொன்னது. அந்த நினைவு வரும். வந்தா நீங்க நினைவுல நிலைச்சிடுவீங்க. இப்ப நிலையான பொருள் என்ன, நீங்க இல்லையண்டா, நீங்க ஒரு ஆள் இருக்கேன்னு கற்பனை பண்றீங்களே, அவனும் இல்லை. சரியா? அப்ப கேள்விக்கு பதில் கிளியரா வந்துச்சா பிரைனனா?
Clear clear clear.
Right. அப்ப இத ரெக்கார்டிங் இருக்கு, பல முறை கேளுங்க இன்னும் விளங்கும்.
கண்டிப்பா.
அப்ப எப்படி நாம ஆழ்ந்த உறக்க நிலையில நான் இருக்கிறதாக சரியா உணர்வு வருகுதோ, உணரப்படுகுதோ, உணர்றனோ, இல்லாட்டி உணர்வு நிலைக்கு அந்த நிலை தரிபடுகுதோ, அப்ப இருந்து இது கொஞ்சம் கொஞ்சம் கனவாகவே வந்துடும். அதே இருப்பு நிலை இங்க தத்துவம் கூடி இருக்கிறதால இதே இருப்பு நிலையில அந்த இருப்பு நிலையை எடுக்கலாம். அதுக்குதான் இந்த சான்ஸை விட்டுறக்கூடாங்கிற. இப்ப அங்க வளமையா நாம காண்ற கனவிருக்கே, அதிலே அந்த இருப்பு நிலையை எடுக்கலாம். ஏண்டா அங்க நிலையா இருக்கேன்னு இல்லைனா, நிலையா ஒரு இருப்பொண்டு இருக்குது இல்லை எனக்கு. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு இருக்கேன், குறிப்பிட்ட நேரத்துக்கு அங்க இருக்க இல்லாம இருக்கு எனக்கு. இங்க அப்படி இல்லை, ஒவ்வொரு செகண்டும் இருக்கேன் நான், ஒவ்வொரு செகண்டும் இருக்க நான் என்று செல்லக்குள்ள நீங்க நானே எடுங்க, சரியா விளங்கு நான் சொல்றேன். அப்ப இருக்க ஒரு இடிப்பொண்ட பிடிச்சிருக்கேன் நான், நிலையா இருக்கிற மாதிரி. அந்த இடிப்புல தான் நான் என்ன எடுக்க வேண்டியிருக்கு, என்ன உணர வேண்டியிருக்கு, அந்த நிலையான இடிப்புல தரிபட வேண்டியிருக்கு. அப்படி தரிபடக்குள்ள அந்த இடிப்புல நான் இருக்கக்குள்ள இதுக்கும் கனவாயிடும் எனக்கு. வளமையா உறக்கத்தின் போது காண்ற அதுக்கும் கனவாயிடும். ஆனா அந்த கனவு உறக்கத்தின் போது வாரத்துக்குரிய அடிப்படை உண்மை என்ன தெரியுமா? இத கனவண்டு உணர்றதுக்காக வார அனுபவம். அந்த அனுபவத்தை கொண்டுதான் இதை கனவண்டு உணர வேண்டியிருக்கு.
அந்த அனுபவம் நமக்கு ஏற்படுறது சரியா, அப்படித்தான் இந்த அனுபவம் இருக்குங்கிறத உணர்றது. இல்லாட்டி நாம என்ன செய்வோம், இதையும் கற்பனை பண்ணுவோம். மொத்தத்தில அனுபவத்தில இல்லாத ஒன்று அறிவாக வராது, அறிவுல தென்படாது, அறிவுல பிடிக்கவும் இல்லை. அது கற்பனை, அது அப்படி ஒன்று இல்லவே இல்லை. அப்ப மொத்தத்துல உங்களோட அனுபவத்தில் இருக்கிற ஒவ்வொன்றையும் சிந்தனை செய்ய, அது உங்களை யார் என்று காட்டி கொடுத்தோம்.